ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் பாஸ்மகே நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வசோ வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சிணாயணத்துல வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்கே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது வெங்கடாசே இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாசத்துல வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாசத்துல கோல்சாரம்னு பார்த்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல குரு சிம்மத்துல ஐந்தாவது ராசியான சிம்மத்துல சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில வந்து செவ்வாய் அதாவது துலாத்துல கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒன்பது ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில போய் அதிசாரமாய் உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிசாரம் தனியா வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியா போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு மேல நாலு அஞ்சு மாசத்துக்கு மேல வந்து குரு அங்க இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போறாரு மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போகிற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்னாம் தேதி அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தை அமாவாசை மாலய அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பித்தர்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்னைக்கு வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேணும் புதுசா ஆரம்பிக்கணும் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்னைக்கு பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால அதற்குண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியால மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒன்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒன்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்து இடையானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய ஆஹ் அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி சோ அதனால வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக ஆஹ் பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாசத்துல பார்த்த மேஷம் முதல் மீனம் முறை ஒரு ஒரு ராசிக்காக என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுமோ உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பாப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல எல்லாமே இந்த பாத சந்தியில வந்து ரொம்ப இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நன்னா இருக்கும் நினைச்சுட்டு இருப்பார் ஆனா ரொம்ப மோசமா இருக்கும் ஏன்னா அதற்கு முந்தின பாதத்துல பிறந்திருப்பார் எழுத்துக்காட்டா பார்த்தல ஏன்னா விசாகம் மூணாம் பாதத்துல பிறந்திருப்பார் ஆனா விசாகம் நாலாம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார் மூணாம் பாதமா இருந்தோம்னா ராசி துலா ராசிக்கு உண்டா துலா லக்னம் துலா ராசிக்கு உண்டான சுவர்கள் வேறு பாவர்கள் வேறு சமமானவர்களும் வேறு அதே மாதிரி ராசிக்கு உண்டானவர்களும் வேறு அதனால வந்து நல்லது நடக்கும்னு நினைச்சு எழுதி வச்சதை பார்த்து வந்து ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுண்டே இருக்கும் அதனால அதை முதல்ல ஒழுங்கா பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் அந்த இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோல்சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்றேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சந்திராஷாவன் நாட்கள் என்னென்ன வருது அதுல என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாசம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம் ரிச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த மாதம் மொத்தமே இருக்கு புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் மறைஞ்சு இருக்கார் இதனால் என்ன அப்படின்னா ஒருவித மனக்குழப்பம் இருக்கும் மனசில் கொஞ்சம் பயம் இருக்கும் எப்பவுமே வந்து நம்ம செய்கிறது சரியா இல்லையா அப்படின்றது இருக்கும் தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அலைச்சல் வேற அதிகமாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவோடு இருக்கார் அதனால் வந்து அர்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனாலையும் ராகுவோடு இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக வந்து தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்திலையுமே அதிகமாக ஓட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையா உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார்ன்றது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்த மாத கிரகம்னு சொல்லக்கூடியது செவ்வாயை தவிர வந்து சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் இது என்னென்ன கண கணக்கில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் பெரிய ஏற்றம் பதினொன்றாம் அதிபதியும் அவரோட சேர்ந்து இருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் அதனால் என்ன அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எது நினைக்கிறீங்களோ அதில் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு அச்சீவ்

வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலுக்குன்னு புதுசாக தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாட்டிலிருந்து வெளி மதத்தினர் மூலியமாக அந்த மாதிரியான பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது குருவும் மாறுதல் அடைகிறார் அதாவது வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரார் இது ஒரு பெரிய ஏற்றம் உங்களுக்கு பார்த்தா நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம் அதுவும் வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ குரு அதிகாரமாகற அதிகாரமானது அப்படின்னா கடகத்துல போய் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு சொல்லக்கூடியவர் தனஸ்தான அதிபதி அதிபதி புத்திர காரகனும் அவரை தன காரகனும் அவரை அதனால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் போய் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பாகியங்கள் பெருகும் என்ன சார் பாக்கியம்னா என்ன அதன் மூலியமாக பணம் எப்படி வரும் அப்படின்னா உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொசிஷன் வரக்கூடிய ஏற்றங்கள் வரும் உங்களுக்கு பதவி உயர்வு உங்களுக்கு இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணின்ற இருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் டபால்னு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர பார்த்த இடையால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு படிப்புக்குன்னு வெளிநாடு போகணும்னு பார்த்துருந்தாலும் நிச்சயமாக படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல் நலத்திலையும் சரி நல்ல ஒரு ஏற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் அலை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாசத்துல பார்த்தலையான மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பொதுவாகவே சொல்லுவோம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சுக்ரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போறார் பதினொன்றாம் இடத்துக்கு எப்போ போறார் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு போறார் இதனால என்ன சார் விசேஷம் அப்படின்னா பரிவர்த்தனை யோகம் அமையிறது புதனும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பதி பரிவர்த்தனை அடைகிறார் பன்னெண்டாம் அதிபதி பதினொன்னிலையும் பதினொன்றாம் அதிபதி ப பன்னெண்டுலேயும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது பேர் அதனால் என்ன அப்படின்னா சுப செலவுகள் வரும் அதை தவிர பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுக்கு புரட்டாசி மாசத்துல இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் இருப்பினும் மனக்குழப்பங்கள் மனசில் ஒருவித பயம் கிளேசம் இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் உழைப்பு அதிகமாகும் அலைச்சல் அதிகமாகும் தூக்கமின்மை அதிகமாக கூடிய காலகட்டம் புதிய கடன் செலவுகள் புதிய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக பெருமை பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியமும் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்ற சுக்கரனும் புதனும் இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கும் அதை தொழில் மூலியமாக பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் முக்கிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக போடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்களா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பல தொழிலில் மாறுதல்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாக இருக்கும் ஆனால் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர்த்து வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம தினத்தப்போ வந்து சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் எதனால் அப்படின்னா மதிகாரகன் மதி அதாவது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டம தப்போ வந்து கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி அங்கே இருக்கிற விநாயகருக்கோ இல்லைன்னா அங்கே இருக்கிற கோவிலில் எந்த சாமி இருக்காரோ பெருமாள் இருக்காரோ அவருக்கு வந்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்கோ இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோமே பார்த்தோமேனால் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான நாட்கள் பன்னெண்டு பதிமூணு பதினாலு அக்டோபர் மாதம் இந்த கா இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் ஊர் பிரயாணம் பண்ணோம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது யார்கிட்டேயும் போய் தேவையில்லாத பேசாதீங்க பேசினீங்கன்னா அதில் ஏதாவது தவறான முடிவுகள் வரும் தவ அந்த அது வந்து பிரச்சனைகளாக போகும் யாருக்கும் தேவையில்லாத ஹெல்ப் பண்ணாதீங்க நீங்களாக முன்னு வந்து பண்ணுறேன்றதெல்லாம் பண்ணாதீங்க பொறுமையாக இருக்கும் எஸ்பெஷலி இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் புதுசாக போய் நீங்கள் எதுவும் வந்து நீங்களாக போய் எழுத்து விட்டுக்காதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அது தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய கோச்சாரங்கள் நல்லபடியாக இருக்குது இருந்தாலும் உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்குவோம் லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி வாழை போடுவோம் அதை தவிர வந்து பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு